பரிசுத்த பர்த்தலமேயு. இயேசுவின் சீடர்களில் ஒருவரான பர்த்தலமேயு இந்தியாவின் வடமேற்கு பகுதி வரை வந்து இறைப்பணியாற்றியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு உறுதியான ஆதாரங்கள் ஏதும் இல்லை. அதன் பின்னர் ஆசியா மைனரில் சில காலம் பணியாற்றினார். அங்குள்ள ஏராப்போலி என்னும் இடத்தில் பிலிப்பு என்னும் சீடரும் பணியாற்றி வந்தார். இருவருமாக சேர்ந்து சில காலம் அங்கே பணியாற்றினார்கள். பர்த்தலமேயுக்கு நாத்தான்வேல் என்னும் பெயர் உண்டு. அதன் பின்னர் பர்த்தலமேயு ஆர்மேனியாவில் தன்னுடைய பணியை ஆரம்பித்தார். ஆர்மேனியாவில் இறைப்பணியாற்ற சென்றது கிபி 60இல். அங்கு ததேயு சுமார் 17 ஆண்டுகளுக்கு முன்பே கிறிஸ்தவ மதத்தை நிறுவியிருந்தார். பர்த்தலமேயு அவரோடு இணைந்து சில காலம் பணியாற்றினார். 5-6 ஆண்டுகள் இருவரும் இணைந்து இறைப்பணியாற்றினார்கள். கிறிஸ்தவம் மிகவும் விரைவாக பரவ ஆரம்பித்தது. அங்குள்ள பிற மத நம்பிக்கையாளர்களும் அரசும் இவர்களுக்கு எதிரானார்கள். ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களை அவர்கள் கொன்று குவித்தார்கள். கிறிஸ்துவை நம்புபவர்கள் என்று பிரகடனப்படுத்தியோர் கொல்லப்பட்டார்கள். அந்த கூட்டத்தில் ததேயுவும் இறந்தான். பர்த்தலமேயு தப்பினார். அப்போது அங்கு ஆண்டு வந்த அரசனுடைய மகளுக்கு மூளை கோளாறு இருந்தது. பர்த்தலமேயு அரண்மனைக்கு சென்றார். இயேசுவை நம்பினால் அந்த பெண்ணை குணப்படுத்துவதாக வாக்களித்தார். அரண்மனை வாசிகள் சிரித்தனர். பின் குணம் பெற்றால் நம்புவோம் என்றனர். பர்த்தலமேயு மண்டியிட்டு ஜெபித்தார். பின் அந்த பெண்ணை தொட்டு சுகமளித்தாள். அவளுடைய மூளை நோய் உடனடியாக விலக அனைவரும் அதிசயித்தனர். அரண்மனையில் பலர் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்தவ மதத்தில் இணைந்தார்கள். அரசனும் கிறிஸ்தவ மதத்தில் இணைந்தான். அரசனும் அரண்மனை மக்கள் பலரும் கிறிஸ்தவ மதத்தில் இணைந்ததைக் கண்டு ஆனந்தமடைந்த பர்த்தலமேயு அரசன் வணங்கிய சிலையை பார்த்தார். அதில் அசுத்த ஆவிகள் நிறைந்திருப்பதாய் தெரிந்தது அவருக்கு. கையில் உள்ள சிலுவையை எடுத்து சிலையை நோக்கி நீட்டினார். அசுத்த ஆவிகள் மக்களின் கண்முன்னால் சிலையை விட்டு வெளியேறி ஓடின. சிலைக்கு வழிபாடு செய்து வந்த பூசாரிகள் கடும் கோபமடைந்தனர். அவர்கள் அரசருடைய சகோதரன் மூலமாக பர்த்தலமேயுவை கொல்ல சதித்திட்டம் தீட்டினார்கள். அரசனின் சகோதரன் பூசாரிகளின் பக்கம் சாய்ந்தான். பர்த்தலமேயு பிடிக்கப்பட்டார். அவருக்கு சிலுவை மரணம் தீர்ப்பானது. அதுவும் உயிருடனே பர்த்தலமேயுவை தோலை உரித்து பின் அவரை சிலுவையில் தலைகீழாய் அறைய வேண்டும் என்று தீர்ப்பானது. மிகவும் கொடூரமான வேதனையான நினைத்தாலே உயிரை உலுக்கும் முறையில் கிபி 68இல் பர்த்தலமேயு கொல்லப்பட்டார். டைபர் நதியோரமாய் அமையப்பெற்றிருக்கும் பர்த்தலமேயு ஆலயத்தில் இவருடைய எலும்புகள் இன்னும் பத்திரப்படுத்தப்பட்டு உள்ளன.